ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது பரசுராமர் அருளிய ஸ்ரீ கணநாத ஸ்தோத்திரத்தின் ஆறாவது ஸ்லோகத்தை பார்க்க இருக்கிறோம். வாருங்கள். வக்ரதுண்டாய தேநாத நமோ லம்போதராய வை சததம் சாந்தி ரூபாய சாந்திதாய நமோ நமஹ. வக்ரதுண்டாய தேநாத நமோ லம்போதராய வை சததம் சாந்தி ரூபாய சாந்திதாய நமோ நமஹ. வளைந்த துதிக்கையை உடையவரும் பெருத்த வயிறை கொண்டவரும் எப்பொழுதும் சாந்தமானவரும் சாந்தியை அளிப்பவரும் ஆகிய உமக்கு எனது அனந்த கோடி நமஸ்காரங்கள். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.